Ramanuja Jaya Ramanuja Jaya Ramanuja Jaya Ramanuja.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்னைக்கு ஒரு விஷயத்தை பத்தி முக்கியமா சொல்லணும்னு நினைச்சேன். என்னன்னா, கிராமாந்திரங்கள்ல கோவில்கள் இருக்கும். கோவில்னாலே பழைய கோவில்கள் பெரும்பாலும் கிராமத்துல தான் இருக்கும். பெரிய கோவிலா இருக்கும். 9 ஏக்கர் 11 ஏக்கர்ல பெரிய கோவிலா இருக்கும். ஒரே ஒரு அர்ச்சகர் மாசம் 150 ரூபா 200 ரூபா சம்பளத்துக்கு இருப்பார். அவரே தான் எல்லா கைங்கரியங்களையும் பார்த்துக்கணும். அப்போ அந்த ஊரை பூர்வீகமா கொண்டவர்கள் அவர்கள்லாம் எங்கேயோ பாம்பேலேயோ இல்லை எங்கேயோ பெங்களூர்லயோ செட்டில் ஆயிருப்பார்கள். அவள்லாம் அந்த கோயிலுக்கு வருவா. இல்லைன்னா பல பேர் அந்த வெக்கேஷன் லீவுல கோயில் கோயிலா போறது, அந்த ஏதாவது ஒரு ஸ்பாட்டுக்கு போகணும். போகும்போது பக்கத்துல இப்படி ஒரு கோயில் இருக்கு, பெரிய கோயில், எல்லாம் நான் பார்க்கறதுக்கு எல்லாம் சுத்தி பார்க்கறதுக்கு நல்லா இருக்குங்கிறதா ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி அப்படியே உள்ள வருவா. வரும்போது நம்ம பார்ப்போம். பார்க்கும்போதே அதாவது சிலர் இப்படி சுற்றுலா பயணிகளா வரவா, சிலர் இதுதான் எங்க பூர்வீகம், இந்த கோவிலுக்காகத்தான் நாங்க வரோன்ட்டே வருவார்கள். அதுல பலர் எப்படி வருவான்னா, ஒரு மாதிரியா ஒரு வரும்போதே ஒரு பர்முடாஸ் போட்டுட்டு இருப்பா. கண்டிப்பா பர்முடாஸ், கழுத்துல வந்து ஒரு பெருசா ஒரு கேமரா தொங்கிட்டு இருக்கும். பாக்குற இடம்லாம் எதை பார்த்தாலும் வாவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரியாக்ஷனோட போட்டோ அதை எடுத்துட்டு, அதே மாதிரி ஒரு பிரெஞ்சு பேர்ட்லாம் வச்சுட்டு இருப்பா. இங்கெல்லாம் டேட்டூ இருக்கும். எல்லாத்தையுமே இவர்கள் அதாவது வேற்று கிரகத்திலேருந்து பாரத தேசத்துக்குள்ள புதுசா வந்த மாதிரியே எதை பார்த்தாலும் ரியாக்ட் பண்றது. பார்க்கும்போது ஐசி அப்படிங்கிறது, எதை பார்த்தாலும் ஓ இதுதான் துளசியா அப்படி இந்த மாதிரிலாம் கேட்கிற ஆட்கள்லாம் இருக்கா. அந்த மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, கரெக்டா கர்ப்ப கிரகத்துக்குள்ள வரும்போது ஃபோன் ரிங் ஆயிடும். அப்படியே போனை பேசிட்டே இப்படி ஒரு ஏதோ ஒரு சைட் சீயிங் மாதிரி எல்லாத்தையும் இப்படியே பார்த்துட்டு போறது. இன்னும் இதுல பெரிய விசேஷம் என்னன்னா, இதே மாதிரி தான் வந்திருப்பார்கள். வந்து ஏதாவது ஒரு இந்த ஊர் தான் எங்க தாத்தாலாம் பெரிய சாஸ்திரிகள், 2 ஊருக்கு எங்க தாத்தா தான் இப்ப உபாத்தியாயம் அப்படிலாம் சொல்லிட்டு ஏதாவது ஒரு பீட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சுவாமிகள், ஏதோ ஒரு அகோபில மட்டமோ ஆண்டவனாசிரமோ ஏதோ ஒரு பெரிய வானமாமல மட்டமோ ஏதோ ஒரு சன்னியாச பீட்டம்னு வச்சுக்கோங்களேன். அந்த சுவாமிகளுடைய இதுக்கு முன்னாடி இருந்தாரே ஒரு சுவாமிகள், அந்த சுவாமி வந்து பூர்வாசிரமத்துல எனக்கு மாமா தாத்தா ரிலேஷன் இப்படிலாம் இவாள்லாம் பார்க்கும்போது இதுக்கு எதுக்கு அவா பேரெல்லாம் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி தோணும். இவர் வந்திருப்பார் ஒரு ட்ரௌசரை போட்டுட்டு கோவிலுக்குள்ள ஒரு மீசையை வச்சுட்டு எங்கேயோ போனவர் அப்படி போற போக்குல சரி இப்படி இங்கேயும் பார்ப்போமேங்கிறதுக்காக வந்திருப்பார். வா கோவிலுக்கு வந்து பெருமாள் சேவிக்கிறத விட அந்த சைட் சீயிங் எல்லாத்தையும் பார்க்கணும், அப்படி போட்டோ எடுக்கணும். இந்த போட்டோ கேமரா இதெல்லாம் வாங்கி வெளியில வச்சாச்சுன்னா போட்டோ எடுக்க தடை, கேமரா மொபைல்லாம் உள்ள அலௌட் இல்லைன்னா பாதி பேர் வரமாட்டா போல் இருக்கு கோவிலுக்கு.
ஏன்னா நிறைய பேர் குறிப்பா ஸ்திரீகள்லாம் வரும்போதே எப்படி ஒரு மாதிரி தலையை விரிச்சு போட்டுட்டு வருது, ஒரு ஃபேமிலியா வரும். ஏன்னா அவள்கிட்ட இருக்கிற ட்ரெண்டியா இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸை காட்டுற இடமா எடுத்துப்போம் பல கோயில்கள். உள்ள வரும்போது வாட் அப்படின்னு இப்படி இதை எதை கேட்டாலும் இப்படிதான் கேட்கறது, ஏதாவது ஆக்சுவலி அப்படின்னு தான் பேசவே ஆரம்பிப்பார்கள். இவர்களுக்கு இப்போ முன்ன பின் தமிழ் பேச தெரியாது, தமிழோ தெலுங்கோ அந்த பிராந்திய பாஷைகளே பேச தெரியாத மாதிரியும், இவர்கள் ஏதோ வேற கிரகத்திலிருந்து வந்திருக்கிற மாதிரியும், இங்க இருக்கிறவர்கள் எல்லாரையுமே ரொம்ப அதிசயமான ஒரு கண்ணோட்டத்தோடயே பார்த்துட்டு இப்படி ரியாக்ட் பண்ற மனுஷால் நிறைய பேர் இப்போ கோவிலுக்கு வந்துட்டு இருக்கா. இது ஒரு கேட்டகரி. ரெண்டாவது கேட்டகரி பார்த்தாக்க அவ ஒரு மாதிரி அந்த புடவை கட்டிட்டு ஒரு எல்லாம் ஒரு ட்ரெண்டியா வந்து கோவில்ல ஏதாவது ஒரு இந்த ஒரு யாழியோ இல்லைன்னா ஏதாவது ஒரு சிற்பங்களோ இது எல்லாம் இவ ரீல்ஸ் எடுக்கிறதுக்குன்னே செதுக்கி வச்சதா நினைச்சிட்டு அங்க வந்து அதை பிடிச்சிருந்து ஒரு மாதிரி ஏறி இறங்கி அதுல எல்லாம் ரீல்ஸ் எடுத்து அது ஒரு விதமா ட்ரெண்ட் ஆக்கிறதுக்கு அது ஒரு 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 சாரார் இப்படியும் கோவிலுக்கு வரா. மூணாவது நிஜமாவே கோவிலுக்கு வரவர்கள் எங்கேயோ லண்டன்ல இருந்தோ அமெரிக்கால இருந்தோ இருப்பார்கள், வருஷத்துக்கு ஒரு நாள் இதுக்குன்னு வருவார்கள். ஐயோ நம்ம கோவில் நம்ம ஊர் இப்படி இதை இழந்துட்டோமேங்கிற நினப்போட வரும்போதே அதுக்குன்னு உண்டான அந்த பாரம்பரியமான உடையெல்லாம் உடுத்திப்பார்கள். வந்து பெருமாளெல்லாம் சேவிச்சுட்டு பாட்டு பாடிட்டு எல்லாம் ஃபோன் எல்லாம் அணைச்சு தூர வச்சிருப்பார்கள். அது ஃபோன் தொடவே மாட்டா இந்த கோவிலுக்குள்ள. வருவார்கள், பெருமாளை சேவிப்பார்கள், ஸ்தல புராணம் மகாத்மியம் பஜனை பண்றது, சகஸ்ரநாமம் சேவிக்கிறது, எந்த அட்வர்டைஸ்மெண்ட்டும் இல்லாம சத்தமே தெரியாது, வர சத்தமும் தெரியாது, போற சத்தமும் தெரியாது. அவ்வளவு சிம்பிளா வந்து பெருமாளை சேவிச்சுட்டு அந்த கோவிலுடைய புனிதத்தன்மையை கெடுக்காம கோவில்ல புறத்தியாருக்கு இடைஞ்சல் கொடுக்காம அவ்வளோ அழகா வந்து பெருமாளை சேவிச்சுட்டு போறவர்களும் இருக்கார்கள். இப்படி மூணு தரப்பான ஆட்களை பார்க்கிறோம். இன்னும் நாலாவது ஒருத்தர் இருப்பார். அவர் என்னன்னா நிறைய உபன்யாசங்கள்லாம் கேட்டு வந்திருப்பார். கிராமத்து கோவில் அப்படிங்கும் போது அந்த அர்ச்சகர் அவர் பூஜை பண்றதுக்கு ஒரே அர்ச்சகர் 10 கோயில்லாம் பார்த்துட்டு இருக்கா சில இடங்கள்ல. அவர் பூஜை பண்ணிட்டு நீங்க உடனே வாங்கோ, வந்து தீர்த்தம் வாங்கிட்டு சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க பிரகாரம் எல்லாம் போகலாம், எல்லாம் மிச்ச சன்னதிகள் உபசன்னதிகள்லாம் அதுக்கப்புறம் போய் சேவிக்கலாம் அப்படின்னு கூப்பிடும். இல்ல இல்ல நாங்க உபன்யாசம் எல்லாம் கேட்டு வந்திருக்கோம், முதல்ல இந்த சன்னதிக்கு சேவிச்சுட்டு நேரா அங்க போய் அதை சேவிச்சுட்டு அங்க போய் இதை சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் கடைசியில வருவோம்னா அது வரைக்கும் இவர் உட்கார்ந்துட்டு இருக்கணும். முதல் விஷயம். ரெண்டாவது, நம்ம கோவிலுக்கு வரோம்னா அதிகபட்சம் காலையில 7ல இருந்து 8 மணிக்குள்ள கோவிலுக்கு போகணும். நாம 8 மணிக்கு மேல எந்திருந்து மெதுவா கிளம்பி 11 மணிக்கு மேல 11 மணிக்கெல்லாம் கிராமத்து கோவில் பல கோவில்கள் நடை அடைச்சிருவார்கள். 10 மணி தான் அவ நேரம் வச்சுட்டு இருப்பா. அதுக்குள்ள நடை அடைச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லி அங்க வந்து ஒரு ஷாக்கான எக்ஸ்பிரஷன் வருது. கோயில்லாம் விடிய விடிய திறந்திருக்கும்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். இந்த மாதிரிலாம் நிறைய பேர் பேசுறவர்கள் நான் பார்த்திருக்கேன். கோவிலுக்கு போகணும்னா காலையில 7 மணிலேருந்து 8 மணி, சாயங்காலம் 5 மணிலேருந்து 6:30 மணி, இந்த நேரத்துக்குள்ள கோயிலுக்கு போறதுதான் சரியான நேரமே தவிர நாம ஒரு 11 மணிக்கு மேல போறது இல்ல சாயங்காலம் ஒரு 8, 8:30 மணிக்கு மேல மெதுவா நம்ம நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லா வேலையும் முடிச்சு சமைச்சு அதுக்கப்புறம் கடைசியில குளிச்சுட்டு கிளம்பி போறதுக்கு அது கிராமத்து கோயில்கள்ல அது சரிப்பட்டு வராது.
கோவில்னு சொன்னா அதுக்குன்னு உண்டான நேரத்துல நாம போகணும், அதுக்குன்னு உண்டான உடையில நாம போகணும். இந்த பாரம்பரியத்தையும் புனிதத்தன்மையும் காப்பாற்றணும். எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, இப்ப நிறைய பேர் ட்ரெண்டிங்கா போட்டுருக்கா, புடவையெல்லாம் கட்டு கையில ஒரு பூ கூட தலையிலெல்லாம் பூவெல்லாம் வச்சுட்டு எல்லாம் ரீல்ஸ் எல்லாம் போட்டு அதுல போடுற first day in my periods அப்படின்னு சொல்லி போட்டு இது ஒரு ட்ரெண்டா இருக்கு. ஒருத்தர் போடுறத பார்த்து எல்லாரும், அதாவது நல்ல புனிதத்தன்மையான கோவில், நல்ல 1000 வருஷம் 2000 வருஷம் பழமையான கோவிலுக்குள்ள போய் சுத்தி வந்து பிரகாரம்லாம் அந்த சினிமா நடிகைகள்லாம் போறாளே அதே மாதிரி அங்கங்க நின்று போட்டோ எடுத்து ரீல்ஸ் எடுத்து கீழே இதை போடுறது, இது ஒரு ட்ரெண்ட். இப்போ நினைச்சு பாருங்க, மற்ற இடங்கள்ல எல்லாம் பண்ணிட முடியுமா? முதல்ல உள்ளேயே போக முடியாது. ஒரு சில இடங்கள்லாம் வச்சிருக்கா இல்லையா, இவாளை தவிர வேற யாரும் வரல உள்ள வரக்கூடாதுன்ட்டு. அந்த மாதிரி இடங்களுக்குள்ளேயே போகிறதுக்கு அனுமதி கிடையாது. ஆனா இங்கன்னா யார் வேணாலும் என்ன வேணாலும் எப்படி வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற நிலைமையில இருக்கு. நாமா கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். நமக்கு இஷ்டம் இல்லைன்னா போகாதீங்க. போகணும்னு தோணித்துனா அதுக்குன்னு உண்டான மரியாதை கொடுத்து அந்த இடத்துக்கு போகணுங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.